தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடுத்த மாநில தலைவர் தென்காசி ஆனந்தனா? அதை தான் நம்ம இன்னைக்கு பேச இருக்கின்றோம். யார் சார் இது தென்காசி ஆனந்தன்? இதுவரை கேள்விப்பட்டதே இல்லையே. anandhan ayyachamy என்று அழைக்கப்படக்கூடிய தென்காசி ஆனந்தன் யார்? இவர்தான் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடுத்த மாநில தலைவரா அப்படிங்கிறத விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். சார் அப்போ அண்ணாமலை, அதையும் வீடியோக்குள்ளே நான் விரிவாக பேசுகிறேன். அண்ணாமலை வந்து ராஜினாமா கடிதம் கொடுத்து விட்டாரா அல்லது அவரை பதவி விலக சொல்லிவிட்டார்களா உள்ளிட்ட தகவல்களையும் வீடியோவுக்குள் விரிவாக பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். அறியப்படாத பல செய்திகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது Tamil Kelvi. அதே மாதிரி தமிழ் கேள்வியினுடைய யூடியூப் சொந்தங்கள் தமிழ் கேள்வியினுடைய ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட பக்கங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுடைய ஆதரவை, அன்பை எங்களுக்கு தாருங்கள் என்று அன்போடு கேட்டு இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள் போகிறதுக்கு முன்பாக, செல்வதற்கு முன்பாக ரெண்டு செய்தியை சுருக்கமாக நான் சொல்லிட்டு தென்காசி ஆனந்தனை பற்றியும் அண்ணாமலையினுடைய பதவி உள்ளிட்டவற்றை பற்றி நான் விரிவாக பேசுகிறேன். ரெண்டு மூன்று செய்திகளை சுருக்கமாக சொல்கிறேன். சார் நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்களே, நீங்கள் சொன்னது ஏதாவது நடந்திருக்குதா அப்படின்னு சில பேர் கேட்பதுண்டு. என்னெல்லாம் நம்ம சொன்னோம், இன்னும் சொல்லப்போனால் நம்ம மட்டும்தான் சொன்னோம் அல்லது நம்ம தான் முதல்ல சொன்னோம், அதில் எவ்வளோலாம் நடந்திருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ரஜினிகாந்த் அவர்கள் மிக உறுதியாக கட்சி ஆரம்பிக்க மாட்டார் அப்படிங்கிறத முதல்ல சொன்னதில்லை. முந்தைய நாள் வரைக்கும், அடுத்த நாள் அவர் கட்சி பேரை அறிவிப்பதற்கு அவருடைய ரசிகர்களை கூட்டியிருக்கின்ற பொழுது முந்தைய தினம் நான் உறுதியாக சொன்னேன், அவர் போரில் பங்கேற்க போவதில்லை என்பதைத்தான் நாளை சொல்லுவார் அப்படின்னு சொன்ன என்னை வந்து பலரும் வசைபாடினார்கள். ஆனால் அதுதான் உண்மையாக நடந்தேறியது. பொதுச் செயலாளராக, அதிமுக பொதுச் செயலாளராக தன்னை அறிவித்துக் கொள்ளப் போகிறார் எடப்பாடி பழனிசாமி நான் சொன்னேன். அப்போ ஓபிஎஸும் எடப்பாடி பழனிசாமியும் என்ன சொல்றது, அதெல்லாம் கிடையாது, எல்லாரும் ஒன்றா தான் இருக்கிறாங்க என்று எல்லோரும் சொன்ன பொழுது மிக விரைவில் பொதுக்குழுவை கூட்டி அதை நோக்கி எடப்பாடி பழனிசாமி நகர்வார் என்பதை முதன் முதலில் சொன்னது நாம் தான். அது அதை நோக்கி நகர்ந்தது. அதே மாதிரி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் பாஜக மீண்டும் வெற்றி பெறும், ஒரு 240 இடங்கள் வரைக்கும் வருவாங்க அதிகபட்சம். அதே நேரத்தில் வந்து அவர்களுக்கு தனித்த பெரும்பான்மை கிடைக்காது, கூட்டணி கட்சியோடு சேர்ந்து ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைதான் உருவாகும் என்பதையும் நம்ம சொன்னோம். தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்காது என்பதையும் நாம் வந்து மிக உறுதியாக சொன்னோம். இப்படி பல செய்திகளை நம்ம சொன்னோம். அதே மாதிரி அண்ணாமலை விரைவில் வந்து மாற்றப்படுவார் அப்படிங்கிறது நம்ம சொன்னோம். அதுவும் இப்பொழுது நடக்க இருக்கிறது. ஸோ நம்ம சொன்னது வந்து ஏதோ சும்மா அப்படி போகிற போக்கில் இது நடக்க போகுது அது நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம சொன்ன பல செய்திகள் அவ்வாறே நடந்திருக்கின்றன என்பதை சொல்லிவிட்டு நான் இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். சார் அப்போ உறுதியாக தென்காசி ஆனந்தன் தான் அடுத்த தலைவராக அப்படின்னா அதுதான் நம்ம பேச போகிறோம். அதற்கு முன்பாக யார் இந்த தென்காசி ஆனந்தன் அப்படிங்கிறத நம்ம பேசுவோம். பேசிக்கலாக இவர் வந்து ஒரு சாமானிய குடும்பத்திலிருந்து வந்த ஒருவர் தான். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த சகோதரர் இவர். இவர் வந்து படித்து முடித்து ஒரு நல்ல பொறுப்பில் போகிறாரு. பெரிய பெரிய நிறுவனங்களை வேலை பார்க்குறார். வெளிநாடுகளுக்கெல்லாம் கூட போய் வேலை பார்க்குறார். இன்டெல் நிறுவனத்தினுடைய மிக முக்கியமான பொறுப்பில், பெரிய பொறுப்பில் இவர் வந்து பணியாற்றியது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் உங்களுக்கு தெரியும், ஜோவோ அந்த நிறுவனத்தினுடைய ஸ்ரீதர் வேம்புவினுடைய ஒரு என்ன சொல்கிறது, நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் இந்த திரு தென்காசி ஆனந்தன் அவர்கள். ஸோ கடந்த இவர் பேசிக்காக வந்து இவர் வந்து அஇஅதிமுக குடும்ப பின்னணி உடையவர். இவருடைய சகோதரர் மனோகரன் வாசுதேவநல்லூர் தொகுதியினுடைய அஇஅதிமுகவினுடைய எம்எல்ஏவாக அறியப்பட்டவர். உங்களுக்கு அந்த பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு தெரியும். அதிமுக பின்னணியைச் சேர்ந்த இவர் செல்வி ஜெயலலிதா அவருடைய மறைவிற்கு பிறகு அதிமுக இங்கே வந்து கொஞ்சம் பலவீனப்படுகின்ற ஒரு தோற்றம் வருகின்ற பொழுது இவர் வந்து தன்னை வந்து எதில் இணைச்சிக்கிறார், பாஜகவோடு இணைத்துக் கொள்கிறார். இணைத்து கொண்ட கொஞ்ச நாட்களிலேயே மிக வேகமான வளர்ச்சி, மிக வேகமான முன்னேற்றம். அதற்கு என்னெல்லாம் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீதர் வேம்பு அவர்களுடைய நட்பு ஒன்று, ஒரு முக்கியமான காரணம். இன்னொன்று, இந்த அரசியலை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும் ஐயா திரு தங்கராஜ் அவர்கள். அவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயா திரு தங்கராஜ் அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் அறக்கட்டளை அவர்களுக்கான ஒரு அறக்கட்டளை ஒன்றை நடத்தி வரக்கூடியவர். அவர் தான் அமித்ஷாவை எல்லாம் தமிழ்நாட்டிற்கு அழைத்து வந்து இந்த SC/ST பட்டியலில் இருந்து அவங்க வந்து பட்டியலிலிருந்து வெளியேறுவது அப்படிங்கிற கோரிக்கையை வைத்தது. வேளாளருங்கிற பட்டம் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து இயங்கி வரக்கூடியவர். ஸோ இவர் வந்து அமித்ஷாவை அழைத்து வந்து நிகழ்ச்சி நடத்தக்கூடிய அளவிற்கு அவர் வந்து அந்த வட்டாரத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன் வச்சுக்கலாம். ஸோ இவர் யாரோட தொடர்பில் இருக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரு குருமூர்த்தி அவர்களுக்கும் திரு தங்கராஜ் அவர்களுக்கும் ஒரு நல்ல நெருக்கம் உண்டு. அந்த தொடர்பில் தான் வந்து அமித்ஷாவை வந்து அழைத்து வந்து மதுரையில் வந்து அந்த மாநாடெல்லாம் நடத்தினார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பரவலாக அறியப்பட்ட செய்தி, தெரிந்த செய்தி. இந்த தங்கராஜ் அவர்களுடைய ஆதரவும் யாருக்கு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது? தென்காசி anandhan ayyachamy அவர்களுக்கு இவரோடும் ஒரு நல்ல ரேப்போ இருக்குது, நட்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி. இப்போ இவர் வந்து இந்த ஸ்டார்ட் அப் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒரு அணி பாஜகவில் உருவாக்கப்படுகிறது. அந்த அதோடு சேர்ந்து இவர் வந்து பயணிக்கிறார். இப்போ சமீபத்தில் அண்ணாமலை வந்து தென் மாவட்டத்திற்கு இந்த நடைப்பயணம்லாம் போனார் இல்லையா, அப்போ தென்காசிக்கெலாம் நடைப்பயணம் போகின்ற பொழுது இந்த ஆனந்தன், தென்காசி ஆனந்தன் வந்து அதை முன்னின்று பெரிய அளவில் வந்து அதற்கு சப்போர்ட் பண்ணுறார். ஸோ அண்ணாமலையோடும் தனிப்பட்ட முறையில் ஒரு நல்ல இணக்கமான நட்போடு இருப்பவர் தான் இந்த தென்காசி ஆனந்தன். இப்போ இவர் தான் அடுத்த தலைவரா அப்படின்னு கேட்டால், சார் யாருன்னே தெரியல சார், இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரியும் சார், கட்சியிலேயே பல பேர் அவருக்கு தெரியாது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படித்தான் எல்முருகன் இருந்தார். எல்முருகன் வந்து மாநில தலைவராக வருவதற்கு முன்பாக பொதுவெளியில் பொதுமக்கள் மத்தியில், இப்போ ஹெச் ராஜாவை கேட்டிங்கன்னா தெரியும், பொன் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களை கேட்டிங்கன்னா தெரியும், ஐயா சிபிஆரை கேட்டிங்கன்னா தெரியும், அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனை கேட்டிங்கன்னா தெரியும், இப்படிலாம் தெரியும். ஆனால் ஐயா எல்முருகன் அவர்கள் அதற்கு முன்பு யாருக்கும் கேட்டிங்கன்னா யாருக்கும் தெரியாது. ஆனால் அவரை திடீர்னு என்ன செஞ்சுது வந்து RSS வந்து பாஜக வந்து அவரை மாநில தலைவராக்கியது. அதன் பிறகு அவர் மத்திய அமைச்சராகவும் ஆக்கியது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன் அண்ணாமலையவே யாருக்கும் தெரியாது, திடீர்னு கூட்டு வந்து என்ன செஞ்சிட்டாங்க, டொக்கனை கூட்டு வந்து நீங்கள் தான் மாநில தலைவர் அப்படின்னு உட்காத்தி வச்சாங்க. ஸோ அந்த மாதிரி பாஜக வந்து என்ன செய்யும், எங்கிருந்து யாரை கூட்டு வராங்கன்னே யாருக்கும் தெரியாது, கூட்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
இவரை ஏன் கூட்டு வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் மட்டும்தான் போட்டியில் இருக்காரானா இல்லை, இவரோடு இன்னொரு போட்டியில் இருக்கிறார், வேறு சிலரும் போட்டியில் இருக்கிறார்கள். இவரோடு மிக முக்கியமாக போட்டியில் இருப்பவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரும் திருநெல்வேலி மாவட்டம் தான். இப்போ திருநெல்வேலி தென்காசி இப்போ தான் பிரிஞ்சிருக்குது, இருந்தாலும் எல்லாம் ஒன்றுபட்ட திருநெல்வேலி மாவட்டம் தான் வச்சுக்கோங்களேன். அவரும் நெல்லை மாவட்டத்துக்கு சொந்தக்காரர் தான் ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள். ஸோ அவரும் ரேஸில் இருக்கிறாரு. நான் அதை பற்றி சொல்கிறேன். இவர் ஏன் இப்போ வந்து ப்ரிஃபரன்ஸ் பண்ணுறாங்க, அவரை வந்து கொண்டு வருவதற்கு வேறு எதுவும் காரணிகள் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இன்னும் யோசிச்சு பார்க்கணும். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக ஒரு ஒடுக்கப்பட்ட தலித் சமூகத்திலிருந்து அரசியல் ரீதியாக ஒரு பெரும் போராட்டத்தை நடத்தி ஒரு மிக முக்கிய வலிமையான ஒரு இடத்திற்கு வந்திருக்கிறார் நம்முடைய ஐயா செல்வ பெருந்தகை அவர்கள், அன்பு சகோதரர் செல்வ பெருந்தகை. இப்போ அவர் தான் எங்கள் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர். அவர் வந்து ஒரு தலித் சமூகத்தினுடைய பிரதிநிதியாக இன்றைக்கு வந்து அரசியலில் தன்னுடைய உழைப்பால் உயர்ந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறார். தேசிய அளவுலையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மல்லிகார்ஜுன கார்கே வந்து அவரும் வந்து தலித் சமூகத்தை சேர்ந்தவர். இன்றைக்கு தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவராகவே அவரை வந்து காங்கிரஸ் வந்து வைத்து விட்டது. அப்போது பாஜகவும் தமிழ்நாட்டில் ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து அல்லது சமூகத்தினுடைய விளிம்பு நிலை பிரதிநிதியிலிருந்து ஒருவரை வந்து அந்த இடத்துக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடும். அந்த அடிப்படையிலிருந்து அஃப்கோர்ஸ் அவங்க பட்டியலிலிருந்து வெளியேற வேண்டும் என்று கேட்டாலும் கூட விளிம்பு நிலையிலிருந்து ஒருவரை கொண்டு வரலாம் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து நம்முடைய தென்காசி ஆனந்தன் அவரை வந்து பாஜக அந்த தலைமை பொறுப்புக்கு பரிசீலித்து வருவதாக நமக்கு நம்பத்தகுந்த வட்டாரங்கள் செய்திகளை தெரிவிக்கின்றன. அப்போ இவர் மட்டும்தான் போட்டியா, அவர் தான் அடுத்த தலைவரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அந்த போட்டியில் மிக வலிமையாக வேறு சிலரும் இருக்கிறார்கள். அது யாருன்னு கேட்டிங்கன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் வலிமையான ஒரு போட்டியாளராக மாநில தலைவர் பதவிக்கு அவர் வந்து போட்டியிடுகிறார். இப்போ அவருக்கு சமீபத்தில் ஏற்பட்ட ஒரு செட்பேக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு இந்த 4 கோடி ரூபா பிடிபட்டது உள்ளிட்டவை அவருக்கு ஒரு சின்ன செட்பேக்காக பார்க்கப்படுகிறது. அவரும் போட்டியில் இருக்கிறார். இப்போ அவரை மாநில தலைவராக ஆக்குவதில் வந்து பாஜகவுக்கு என்ன ப்ளஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிமுகவோடு மீண்டும் கூட்டணியை அவரால் புதுப்பிக்க முடியும் என்று பாஜக தலைமை நம்புகிறது. ஏன்னா அவர் அஇஅதிமுகவிலிருந்து வந்தவர். ஸோ அதிமுக தொடர்புகள் இருக்கும். அப்புறம் இன்னொன்று என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி மிக உறுதியாக ஒரு விஷயத்தில் இருக்கிறார். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, பாஜக எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அழுத்தம், டிமாண்டே என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து அண்ணாவை பேசிட்டாங்க, அது இதெல்லாம் ரெண்டாவது, சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் வரலைங்கிறது கூட இன்னொரு பக்கம் தான். எடப்பாடி பழனிசாமி பாஜகவினுடைய கூட்டணியை முறியடித்ததற்கு மிக முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாஜகவோட டிமாண்டே என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுகவில் திருமதி VK Sasikala அம்மையார் அவர்களையும் திரு TTV Dinakaran அவர்களையும் இணைக்க வேண்டும், இவர்கள் எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு அஇஅதிமுக என்பது பாஜகவினுடைய டிமாண்டாக இருக்குது. ஆனால் அதற்கு திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஒருபோதும் என்ன செய்யலை, தயாராக இல்லை, சம்மதம் தெரிவிக்கவில்லை. அவர்களை வெளியேற்றியது வெளியேற்றியது தான். அதிமுக என்பது இன்றைக்கு ரெட்டலை அஇஅதிமுக, அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எல்லாமே யார் தான்? எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தான். ஸோ அந்த இடத்துலேருந்து அவர் என்ன செய்கிறாரு, இவர்களுக்கு இடம் இல்லை, மற்ற எதுனாலும் பேசலாம், பட் அதற்கு பாஜக தயாராக இல்லை. இந்த பிரச்சனையும் கூட இந்த கூட்டணி முறிவுக்கு ஒரு பிரதான காரணம். இப்போ தென் மாவட்டங்களில் கணிசமாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்குகள் இதனால் பெரிய அளவில் யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்துச்சு? அதிமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துச்சு. அப்போ நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக வந்தால் ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி திருமதி வி.கே. சசிகலா அவர்கள், திரு டிடிவி தினகரன் அவர்கள் உள்ளிட்டவர்களுடைய கட்சிக்குள் சேர்த்து கொள்ளாமல் அந்த டிமாண்டை வைக்காம பாஜக கூட்டணியோடு சேர தயாராக இருந்தால் நயினார் நாகேந்திரன் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். அப்போ அவரை தலைவராக்குகின்ற பொழுது இந்த முக்குலத்தோர் சமூகம் வந்து அதிமுக மீது ஒரு கோபத்தில் இருக்கிறாங்கல்ல, அதாவது திருமதி வி.கே. சசிகலா அவர்களுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி துரோகம் செய்து விட்டார், டிடிவி தினகரனுக்கு துரோகம் செய்து விட்டார் உள்ளிட்ட வருத்தமும் கோபமும் அவர்களுக்கு இருக்கிறது. அதே மாதிரி வன்னியர்களுக்கான 10.5 விழுக்காடு உள்ளிட ஒதுக்கீட்டினால் முக்குலத்தோர் சமூகம் பாதிக்கப்படுகிறது என்பது போன்ற இந்த காரணிகள் ஓரளவுக்கு என்ன செய்யப்படலாம், கொஞ்சம் வந்து அதில் ஒரு சின்ன டேமேஜ் கண்ட்ரோலாக அது இருக்கும். எனவே நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்தோம்னா நயினார் நாகேந்திரனை மாநில தலைவராக ஆக்கிவிட்டு அஇஅதிமுகவோட கூட்டணி என்பது போன்ற பேச்சுக்களும் முயற்சிகளும் கூட பாஜகவிற்குள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஸோ இதெல்லாம் உள்ளுக்குள்ளே ஒரு கட்சின்னு இருந்தால் நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தை தான், இது எல்லாமே ஓடும். இது இல்லாமல் சிலருடைய பெயர்களும் கூட அடிபடுகிறது. இப்போ சிலருடைய பெயர்கள் அப்படின்னு நீங்கள் டக்குன்னு ஒருவேளை சகோதரி திருமதி வானதி சீனிவாசன் உள்ளிட்டவர்களை நினைக்கக்கூடும். ஆனால் எனக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த ரேஸில் வானதி சீனிவாசன் அவருடைய பெயர் இல்லை என்பதுதான் எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல். அவர் ரேஸில் இருந்தார்னா ஓகே, அது அவங்க கட்சி விவகாரம். ஒரு பெண் அப்படிங்கிற இடத்துல அவருக்கும் கூட என்ன செய்யலாம், ஒருவேளை கொடுக்கப்படலாம். ஆனால் அந்த ரேஸில் அவர் இல்லை அப்படிங்கிறதாகத்தான் எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ தான் வந்து அதே கொங்கு பகுதியைச் சேர்ந்த, குறிப்பாக கொங்கு வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த அண்ணாமலை தலைவராக நியமிக்கப்பட்டார். மீண்டும் அதே சமூகத்தைச் சேர்ந்த ஒருவருக்கே கொடுக்கின்ற பொழுது எப்படி அஇஅதிமுக வந்து இன்றைக்கி வந்து மேற்கு மாவட்டத்தில் வலிமையாக இருக்குது, கொங்கு மாவட்டத்தை கொங்கு மண்டலத்தில் வலிமையாக இருக்குது, ஆனால் மற்ற பகுதியில் அது வந்து பலவீனம் அடைகிறது. அந்த மாதிரியான ஒரு சூழல் பாஜகவிற்கு உருவாகிவிடக்கூடாது, பாஜகவும் வெறும் கொங்கு மண்டல கட்சியாக சுருங்கிவிடக்கூடாது அப்படிங்கிற அச்சமும் யாருக்கு இருக்கிறது. அதனால தான் எல்முருகன் வந்து தலித் சமூகத்தைச் சேர்ந்தவராக இருந்தார். நீங்கள் அதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் நாடார் சமூகம், தென் மாவட்டம். இவங்க என்ன செய்கிறாங்கன்னா பரவலாக எல்லா சமூகங்களை சேர்ந்தவர்களுக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் பாஜக நகர்கிறது. ஸோ அதே கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த இன்னொருவருக்கு வாய்ப்பு உடனடியாக கொடுப்பது அப்படிங்கிறது கட்சியை ஒரு பிராந்தியத்திற்குள் சுருக்கிவிடக்கூடிய அபாயம் இருக்கிறது அப்படின்னு பாஜக நினைக்கிறது. ஸோ அதனால் வானதி சீனிவாசனுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு அப்படின்னு தெரியல. கருப்பு முருகானந்தம் உள்ளிட்டவர்களும் கூட என்ன செய்கிறாங்க, அந்த பதவியை பெறுவதற்கு பாஜகவில் வந்து முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதில் இவர்கள் எல்லோருமே சீனியர்ஸ். கம்பேரிட்டிவ்லி இப்போ நயினார் நாகேந்திரன் அஇஅதிமுகவிலிருந்து வந்தவராக இருந்தாலும் கூட இவர்களில் மிகச் சமீபத்தில் கட்சிக்கு வந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா தென்காசி ஆனந்தன் தான். அப்போ மிக ஜூனியர், இப்போ தான் கட்சிக்குள்ளே வந்திருக்கிறாரு. ஆனாலும் அவருடைய பெயர் அந்த இடத்துக்கு அடிபடக்கூடிய அளவிற்கு அவர் வந்து என்ன இமேஜ் அவருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, படித்தவர், ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் வந்து வெளிநாட்டில் வந்து பொறுப்பில் இருந்தவர், இந்த போன்ற இமேஜ் வந்து அவருக்கு ப்ளஸ்ஸாக இருக்குது. புதியவரை கூட்டு வருகின்ற பொழுது அவர் பேரில் பெரிய அலிகேஷன்ஸ் எதுவும் இருக்காதுன்னு கட்சி நினைக்குது. அப்படி தான் அண்ணாமலையும் நினச்சாங்க. ஆனால் அண்ணாமலையினுடைய செயல்பாடுகள் என்னவா வந்து கட்சிக்குள்ளே எவ்வளோ பெரிய செட்பேக் ஏற்படுச்சு அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த அடிப்படையில் அடுத்த தலைவர் யார் அப்படிங்கிற ரேஸில் தென்காசி ஆனந்தன் வந்து அந்த ரேஸுக்குள் வந்திருக்கிறார் என்பதை எனக்கு தெரிஞ்சு எக்ஸ்க்ளூசிவாக ஃபஸ்ட்டு Tamil Kelvi தான் சொல்லுதுன்னு நினைக்கிறேன். தென்காசி ஆனந்தனை பற்றி ஒரு பொதுவெளி மீடியாவில் அவங்களுக்குள்ளே அவங்க பேசியிருப்பாங்க, கட்சிக்குள்ளேயே பல பேருக்கு தெரியாது. Tamil Kelvi தான் ஃபஸ்ட்டு அதை சொல்லுது. சரி, இப்போ நம்ம அண்ணாமலை விஷயத்துக்கு வருவோம். அப்போ அண்ணாமலை என்ன சார், என்ன அண்ணாமலை ரிசைன் பண்ணிட்டாருங்கிற மாதிரி எந்த செய்திகளும் அஃபிஷியலாக வரலையே, நீங்கள் அதுக்குள்ளே அடுத்த தலைவரை பற்றிலாம் பேச ஆரம்பித்து விட்டீர்களே என்று சொன்னால், அண்ணாமலை ராஜினாமா கடிதம் கொடுத்து விட்டார் என்று நக்கீரன் பிரகாஷ் உள்ளிட்டவர்கள் வந்து செய்தி போட்டிருந்தாங்க. அது நீங்கள் பலரும் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். அதை நான் எக்ஸ்க்ளூசிவாக நான் தான் சொல்கிறேன்னு நான் சொல்ல முடியாது, அது பலரும் சொன்ன செய்தி. எஸ், ஆனால் அந்த செய்தி உண்மையானா எஸ், அந்த செய்தி நாம் அறிந்த வகையில் நமக்கு கிடைத்த சோர்ஸும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எஸ், அவரிடம் ராஜினாமா கடிதம் பெறப்பட்டு விட்டது என்பதாகத்தான் நமக்கும் செய்திகள் வந்து உறுதிப்படுத்துகின்றன. அவரிடம் பெற்ற அப்போ ராஜினாமா கடிதம் பெற்றுட்டாங்கன்னா சார் அவரை தான் உடனே சரி டாட்டா வீட்டுக்கு போகணும்னு சொல்லலாமேனா, உடனடியாக அவரை மாநில தலைவர் பதவியிலிருந்து அகற்றினால், நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், பாஜக ரொம்ப கிளவராக ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மாநில தலைவரை மாற்றாங்கன்னா உடனே மாற்றிட்டு டக்குன்னு என்ன பண்ண மாட்டாங்கன்னா அவரை வந்து அப்படியே உடனே அப்படியே டக்குன்னு விட்டுற மாட்டாங்க. அதில் நிறைய சிக்கல் இருக்குது. என்ன சிக்கலாக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு ஆதரவாளர்களை உருவாக்கி வச்சிருப்பார். அந்த ஆதரவாளர்கள் கட்சிக்கு எதிராக திரும்பக்கூடும், அல்லது அவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து பிரதிபலிக்கக்கூடியவராக இருப்பார், அந்த சமூகம் கட்சிக்கு எதிராக திரும்பக்கூடும். அப்போ என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெல்ல அவங்கள வேற ஒரு இடத்துல உட்காத்தி வைப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் மாநில தலைவர், அவர் மாநில தலைவர்லேருந்து எடுக்கும்போது என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவருக்கு எம்பி கேண்டிடேட்டுக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுக்குறாங்க, அவர் தோல்வி அடைகிறார், அவரை ஆளுநர் ஆக்கிட்டாங்க. இப்போ ஆளுநர் ஆயாச்சு. இப்போ அப்படியே மெதுவாக டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன செய்வாங்க, சைலண்ட் பண்ணுவாங்க. இது வந்து தேசிய அளவுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். முரளி மனோகர் ஜோஷி, எல்கே அத்வானி. இப்போ இதற்கு சமீபத்திய உதாரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, திரு மரியாதைக்குரிய முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் திரு வெங்கையா அவர்கள். அவரை வந்து குடியரசு துணைத் தலைவராகவே ஆக்குனாங்க. ஆக்கிட்டு அப்படியே என்ன செஞ்சாங்க, சைலண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த மாதிரி எல்முருகன் அவர்களை வந்து தலைவராக வச்சுருந்தாங்க. தலைவர்லேருந்து எடுக்கும்போது தலைவர்லேருந்து டக்குன்னு எடுத்தாச்சுன்னா அது ஒரு சிக்கலை கொடுத்துடக்கூடாது. இப்போ அவரை ராஜ்யசபா எம்பி ஆக்கி ஒன்றிய அமைச்சராக்குனாங்க. சரியா? மீண்டும் அவருக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுப்பாங்களா, அடுத்த முறை ராஜ்யசபா எம்பி ஆக்குவாங்களா, அமைச்சராக்குவாங்களா, அவர் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்களாங்கிறதுலாம் மில்லியன் டாலர் கேள்வி.
நீங்கள் இதை அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இப்போது அந்த அடிப்படையில் இப்போ அண்ணாமலையும் டக்குன்னு உடனே ஓகே டன் போ அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா, இதுவரைக்கும் அண்ணாமலையின் மீது Tamil Kelvi உள்ளிட்ட நான் உள்ளிட்ட பத்திரிகையாளர்கள், எதிர்க்கட்சிகள், பாஜகவிற்குள்ளே இருக்கக்கூடிய அவர் மீது கொண்டிருக்கக்கூடிய அதிருப்தியாளர்கள், இவர்கள் எல்லோரும் அவர் மீது வைத்த குற்றச்சாட்டு உண்மை என்று ஆகிவிடும். அப்போ அது கட்சியை டேமேஜ் பண்ணும். அப்போ அது உண்மை தானே, அதனால தான் நீங்கள் நீக்கினீங்கன்னு நாளைக்கு கட்சியை நோக்கி கேட்போம். அப்போ அது உண்மைதான், அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் தான் உண்மைதான், ஆனால் அதை நாங்கள் என்ன செய்ய மாட்டோம் அப்படிங்கிற ஒரு முடிவு தான் பாஜகவினுடைய இந்த மாதிரியான ஒரு போக்கு. ராஜினாமா கடிதம் வாங்கி மெல்ல அவரை லண்டனுக்கு போய் படிங்கிற மாதிரி அனுப்பி இப்போ அவரே சொல்லிட்டார், அது வரைக்கும் யார் பார்த்துக்கொள்வார், கேசவநாயகம் அமைப்பு செயலாளர் அந்த தலைமை பொறுப்பை கவனிப்பார், தலைவர் பதவியை கவனிப்பார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியே மெதுவாக என்ன செய்வாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் மறந்து அப்படியே நீங்கள் மறக்கும்போது டக்குன்னு வேற ஒருத்தரை கொண்டு வந்து இவரை வேற ஒரு பொறுப்பில் உட்காந்து வச்சுட்டு அவரை நீங்கள் மறந்ததுக்கப்புறம் அப்படியே எக்ஸிட் கேட் வழியா, சரி மக்கள் உங்களை மறந்துட்டாங்க, நீங்கள் அந்த வரைக்கும் எக்ஸிட் கேட்டு அப்படியே வெளில போகலாம் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. ஸோ இதுதான் ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய செயல் திட்டம், இப்படி தான் அவர் செயல்படுகிறது. அந்த அடிப்படையில் அண்ணாமலை வந்து நிச்சயமாக வந்து மாற்றப்படுகிறார் என்பதில் யாருக்கும் சந்தேகம் வேண்டாம். அது அஃபிஷியலாக எப்பொழுது அறிவிக்கப்பட இருக்கிறது அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம வெயிட் பண்ண வேண்டிய செய்தி என்பதையும் சொல்லிக்கொண்டு, ஏன்னா அதை நான் ரொம்ப நாளாக சொல்லியிருக்கேன், அண்ணாமலை மாற்றப்படுவார் அப்படின்னு நீங்கள் சொன்னிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு. எஸ், அது விரைவில் அதிகாரப்பூர்வமாக, நான் ரொம்ப கவனமாக சொல்லுவேன், அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படுனா என்ன அர்த்தம்னா கிட்டத்தட்ட அது வந்து அவருடைய பதவிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டது, அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட வேண்டியதுதான் பாக்கி என்பதையும் சொல்லி, எது எப்படி ஆகினும் அது ஒரு தேசிய கட்சி. தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு அதிமுக கூட்டணியால் ஒரு 4 எம்எல்ஏக்கள் கிடைத்திருக்கிறார்கள். அவருடைய சித்தாந்தத்தில் நமக்கு எப்பொழுதும் என்றைக்கும் உடன்பாடு இருந்ததில்லை. அதை தாண்டி அண்ணாமலை உள்ளிட்டவருடைய செயல்பாடுகளில் நாம் வந்து கடுமையாக முரண்பட்டோம். ஒருவேளை யாரேனும் புதிய தலைவர்கள் அடுத்து வந்து ஒரு புதிய தலைவர்கள் யாரையா கொண்டு வருவாங்க, வரக்கூடிய தலைவர்களாவது உங்கள் சித்தாந்தத்தில் நாங்கள் எப்பொழுதும் முரண்படுவோம், ஆனால் என்ன செஞ்சிடாதீங்க. அண்ணாமலை செய்த தவறுகளை, என்ன தவறுகளை, பத்திரிகையாளர்களை கண்ணாபின்னான்னு பேசுகிறது, தமிழ்நாட்டுடைய மூத்த தலைவர்களை கண்ணாபின்னான்னு பேசுகிறது, மரியாதையெல்லாம் பேசுகிறது, பொய்யா சொல்கிறது, வாய்க்கு வந்ததை பேசுகிறது, வசை சொற்களை வீசுவது, வெட்டி சவடால் விடுவது, இது போன்ற செயல்பாடுகளை தவிர்த்துவிட்டு உங்கள் கட்சியை வளர்க்க முயற்சி செய்யுங்கள். நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் தமிழ்நாட்டில் பாஜக வளரப்போவதில்லை. பாஜகவுடைய வளர்ச்சிக்கு எதிராக எங்களை போன்றவர்கள் என்ன செய்வோம், நிச்சயம் கருத்தியல் ரீதியில் களமாடுவோம் என்பதையும் சொல்லிக்கொண்டு இந்த அளவிலே இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒருமுறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு, குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.